கயிலை K கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதினாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஹோதாய கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு ஸ்ரீராம் வாசனம் ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய உள்ள சப்போர்ட்டாக இருந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. நிறைய பேர் போய் அங்கே அன்னதானம் பண்ணீங்க, ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஒரு பெரிய விஷயத்த சூப்பராக செஞ்சீங்க. 108 திவ்ய தேசத்தில் தலை சிறந்த முதல் திவ்ய தேசம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில் தான். நிச்சயமாக ஒரு சப்போர்ட்டாக இருங்க, ஒரு பெரிய லெவலில் மாற்றம் கிடைக்கும். நான் இனிமேல் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் வெள்ளி கொடுக்குறீங்க அப்படின்னா ஆக்சுவலாக திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு தான் போகும் வெள்ளி. அந்த இது டார்கெட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அண்ணன் சொல்லுவாங்க, அதை கேட்டுங்க. யாராவது கொடுக்கணும்னு இருந்தால் திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு நீங்கள் வெள்ளி கொடுக்கலாம். நீங்கள் மணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக நீங்கள் கால் பண்ணுங்கள் சார். மணச்சநல்லூர் அரிசி தரமாக இருக்கும், சுவையாக இருக்கும், மணமாக இருக்கும். இயற்கையாக தயார் பண்ணக்கூடிய விஷயத்தில் மணச்சநல்லூர் அரிசி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் சார். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க நீங்கள் நிச்சயமாக. 26 கிலோ அரிசி வந்து புதுசு வந்து 1250 ரூபா. 26 கிலோ அரிசி புதுசுன்னு சொல்ல முடியாது, 6 மாதம் பழசாயிடுச்சு அதுவே. ஏன்னா டிசம்பர்னா டிசம்பருக்கு அப்புறம் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இப்போ 6 மாதம் முடிஞ்சிருச்சு, மே முடிஞ்சிருச்சு, ஜூன் ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பழைய அரிசி வேணால் 1600 ரூபா சார். அது வந்து 18 மாதம் பழசு. அதுக்கு நீங்கள் இந்த புதுசே வாங்கி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் சாப்பாடு, அட்டகாசமாக இருக்கும். இல்லை சார் பழசு வேணும் அப்படின்னா ஃபங்க்ஷன் பண்ணுறீங்க அதுக்குன்னா அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் பழசு வச்சுக்கலாம் சார். அப்போ நீங்கள் அரிசி வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள் சார். 7339124224 7339 124 224 சார். நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், நம்ம வந்து ஒரு மூஞ்சிக்கு வந்து ஒரு நல்லா ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் நல்லா முடி வெட்டினா, அப்புறம் ஒரு ஃபேஷியல் பண்ணால், அப்புறம் பந்தாவாக கண்ணாடி போட்டுக்கிட்டா, அப்புறம் நல்லா பவுட்ரு அடித்தா, அப்புறம் ஏதாவது டிசைன் பண்ணிக்கிட்டா இதான் அழகு, சட்டையை செம்மையாக போட்டுக்கிட்டா, சாரி, நம்ம இதுதான் என்ன நினச்சிக்கிறோம் உண்மையான அழகு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம அழகாக போகிறோம், ட்ரெஸ் பண்ணுறாங்க, செம்மையாக பண்ணுறாங்கப்பா, பின்னாடி பூ வச்சுருக்காங்கப்பா, செம்மையாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறாங்கப்பா. நம்ம எதுதான் உண்மையான அழகு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இது இந்த தோற்றத்தை வைத்து இந்த அழகை வச்சு இந்த அழகு தான் உண்மையான அழகுன்னு நமக்கு நம்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையான அழகு எது என்பது எது தெரியுங்களா உங்களுக்கு? நிச்சயமா உண்மையான அழகு என்பது ஒருவரின் உடல் தோற்றத்தை மட்டும் சார்ந்தது அல்ல.
முதல் விஷயம் புரிஞ்சுங்க, ஒருவரோட உடல் அதாவது தோற்றத்தை சார்ந்தது மட்டும் அல்ல எது அழகு. எதை சார்ந்தது சார்? அப்போ அவருடைய தோற்றத்தை பார்த்து நம்ம நிச்சயமா பயங்கரமான அழகு சார், செம்ம கலராக இருக்கார் சார், அவங்க செம்ம கலராக இருக்காங்க சார், செம்ம பியூட்டியாக இருக்காங்க சார், அது அழகா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது அழகு இல்லை. தோற்றத்தை மட்டும் சார்ந்தது அல்ல. முதல் விஷயம் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் முதல் விஷயம் என்னன்னா, ஒருவருடைய தோற்றத்தை வச்சு நம்ம எந்த விஷயத்தையுமே கணிக்கக்கூடாது. காற்று இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மேலேயே உட்காந்துருக்கலாம் மாட்டிருக்கு. அடுத்தது, நம்ம எப்பயுமே யாரையுமே வெளித்தோற்றத்தில் வச்சு எந்த விஷயத்தையும் நம்ம செயல்படுத்துகிறோம் அப்படின்னா நம்ம செயல்படுத்த முடியுமானா நிச்சயமாக முடியாது. நான் உண்மையான விஷயத்த சொல்கிறேன். என்னுடைய முதலாளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாடி, நான் இன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு எனக்கு வயசு 54னா 40 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பெட்டிக்குள்ளே பணத்தை என்னை மட்டும்தான் எடுக்க வைப்பார். எனக்கு ஆக்சுவலாக இந்த விஷயம் எனக்கு தெரியாது. நம்ம சின்ன பிள்ளைல அப்போ கொடுக்குறப்ப 10,000 கொடுப்பாங்க. 10,000னா இன்னைக்கு 1 கோடிக்கு சமம். அன்னைக்கு 100 ரூபா நோட்டை 10,000 ரூபா பார்க்கறது பெரிய விஷயம். 40 வருஷத்துக்கு முன்னாடி அந்த 100 ரூபா நோட்டை பார்க்குறதே பெரிய விஷயம். அந்த கட்டு பயங்கரமாக இருக்கும். அதில் என்ன பண்ணுவார்னா, என்னுடைய முதலாளி என்ன பண்ணுவார்னா, 2 நோட்டு கூட வைப்பார், இல்லைன்னா 5 நோட்டு கூட வச்சுருவார். 10,000க்கு பதிலாக 10,500 இருக்கலாம், இல்லைன்னா 10,200 இருக்கலாம், ஏதாவது ஒன்று இருக்கும் சம்திங். நான் எனக்கு கணக்கு சொல்லுவாங்க. நம்ம எல்லா இடத்துலையும் போய் வர சொல்லலாம் பார்த்துட்டு வந்து கடைசியாக என்ன பண்ணுவேன்னா, நான் எப்பயுமே முதலாளின்னு சொல்ல மாட்டேன், அப்பான்னு தான் சொல்லுவேன் அவரை. அப்பா எங்கேயோ 200 ரூபா விட்டுட்டேன்ப்பா, இல்லை 5 100 ரூபா நோட்டு கூட இருக்குப்பா, எங்கே விட்டேன்னு தெரில, எங்கே கொடுத்தேன்னு தெரிலப்பா, என்ன ஆயிடுச்சுன்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். அப்போ வந்து இந்த மாதிரி செல்ஃபோன்லாம் கிடையாது அந்த காலகட்டத்தில். எதில் பேசலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஓடியில் பேசலாம். ஃபோன் இன்றைக்கி அந்த ஃபோனே தான் இல்லாமல் போயிடுச்சே. நான் இந்த இடத்துல பணம் கொடுத்துட்டு வராம பாரு, வெள்ளத்துக்கு கொடுத்துருவா, அங்கே போய் நெல் கொடுத்துருவா, அங்கே போய் அரிசி கொடுத்துருவா, அந்த கடையில் எண்ணெய் வாங்கிட்டு வா வீட்டுக்கு, இந்த கடையில் ஜாமான் வாங்கிட்டு வா, மளிகை ஜாமான் வாங்கிட்டு வான்னு. அப்போ எங்கள் முதலாளி வந்து என்ன பண்ணுவார்னா, மனச்சநல்லூர்லேயே வாங்க மாட்டார், எல்லாம் திருச்சியில் தான் பர்ச்சேஸ் பண்ணுவார். மாட்டுக்கு தீவனம் வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, எல்லாமே பணம் கொடுத்து தான் வாங்குவோம், எதுவுமே பாக்கி கிடையாது. அப்போ கொடுத்துட்டு வரல நான் எல்லா இடத்துலையும் ஃபோன் போட்டு ஃபோன் போட்டு பேசுவேன். இங்கே கொடுத்துட்டேன், அது கொடுத்துட்டேன், அது கொடுத்துட்டேன், அது கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்லுவேன். அப்படியே எல்லாம் உட்காந்துக்குவார். அப்போ வந்து நான் பார்த்துக்கிட்ட விஷயந்தான் அது. 200 ரூபா கூட இருக்குப்பா அப்படின்னு நான் சொல்லி அவர்கிட்ட 200 ரூபாயை நான் சொல்லுவேன். எங்கே விட்டேன்னு தெரியல, எங்கேயா மிஸ் ஆயிடுச்சுன்னா 200 ரூபா கொடுத்துருப்பான்னு சொல்லிடுவேன். இது ஒரு டைம் இருக்கையில ரெண்டாவது தடவை ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 5000 கொடுக்குறாங்க. இந்த 5000 கொடுக்கல என்ன பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாகவே 5000 கொடுத்துட்டாங்க. நான் எல்லா இடத்துலையும் இதே மாதிரி அடுத்தர போய் பணம் போய் எல்லா இடத்துலையும் கொடுத்துட்டு வரேன். கொடுத்துட்டு வரையில 100 ரூபா குறையுது. 100 ரூபா குறைஞ்சா லட்ச ரூபா குறைஞ்சதுக்கு சமம். இன்றைய காலகட்டத்தில் லட்ச ரூபாய் குறைஞ்சதுக்கு சமம். 100 ரூபா குறைஞ்சிருச்சு. 100 ரூபா குறைஞ்சி நான் போட்டு மண்டையை போட்டு உடச்சிக்கிறேன். உடனே வீட்டில் ஃபோன் இருக்கும். அவங்க என்ன 10 ஃபோன் இருக்கும், வீட்டில் ஃபோன் இருக்கும், அந்த வீட்டில் ஃபோன் இருக்கும், அந்த மில்லில் ஃபோன் இருக்கும், அந்த மில்லில் ஃபோன் இருக்கும், 3 மில்லையும் 3 ஃபோன் இருக்கும், கடையில் 2 கடையில் ஃபோன் இருக்கும். எல்லா இடத்துக்கும் ஃபோன் போடுறேன். நான் எவ்வளோ வந்து உங்களுக்கு பணம் கொடுத்தேன், இங்கே எவ்வளோ வேலைக்காரன் கொடுத்தேன், எவ்வளோ கொடுத்தேன், என்னடா ஏன்டா அப்படி பண்ணுறா அப்படின்னு கேட்குறாரு. எப்பா 100 ரூபா நோட்டை எங்கேயோ விட்டுட்டேன்ப்பா, நீ ஏன் பேரில் 10 எழுதிக்கப்பா அப்படின்னு. ஏன்டா அவ்வளோ ஜாக்கிரதை, பணத்தை எண்ணி கொடுக்கலையா அப்படின்னு என்னை கேட்குறாரு. அதுக்கப்புறம் நான் 100 ரூபா என் பேரில் ஆக்சுவலாக 10 எழுதிக்கிட்டேன். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா 100 ரூபா 10 எழுதிட்டார். என் பேரில் 10 100 ரூபா எழுதிட்டார். 100 ரூபா எழுதுனா லட்ச ரூபா சமம். நான் வந்து 100 ரூபா பணம் துடிச்சுக்கிட்டு கிடக்கிறேன். ஃபோனை போட்டு தடுமாறுறேன் போய். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் மட்டும்தான் காரு, அவங்க வீட்டில் தான் சட்டாக்கு, அப்புறம் டிவிஎஸ் எக்ஸல் அவங்க வீட்டில் மட்டும்தான். உடனே எடுத்துகிட்டு நான் திருப்பி போன இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போகிறேன். போயிட்டு 100 ரூபா கூட கொடுத்துட்டேன்னா 100 ரூபா கூட கொடுத்தா எண்ணி பாருங்க, எண்ணி பாருங்க. அப்போல்லாம் அந்த காலத்தில் என்னென்னா ரப்பர் பேண்ட் கிடையாது. ஒரு என்ன பண்ணுவாருன்னா நூலில் கட்டி தான் நான் எல்லாமே கொடுப்பேன். அப்போ 100 ரூபா குறைஞ்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு போனேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் அன்றைக்கி காலகட்டத்தில் நம்ம வெளியில் தோன்ற தோற்றம்லாம் ஒரு டயத்தில் நம்ம பார்த்துட்டு மனிதனுடைய வெளித்தோற்றத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம ஏமாந்து போயிடுறோம். அழகு அதான்னு கிடையாது. இதற்கு உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், ஒரு தடவை என்னுடைய நடந்த விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். நான் மில்ல இருக்கல, இந்த மில்ல இருக்கல போய் அந்த சாவியை எல்லாரும் உட்காந்துருக்கோம் ஆஃபீஸ் ரூமில். ஆஃபீஸ் ரூமில் ஒரு 20 பேர் உட்காந்துருக்கோம், பெரிய ஆஃபீஸ் ரூமு. ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துருக்கல அவங்க பையன் 2 பேருமே இருக்கல. டே கோவிந்த் இங்கே வாடா அப்படிங்கிறாரு. வர ஐயான்னு தான் கூப்பிடுவேன், இல்லைனா அப்பான்னு கூப்பிடுவேன். ஐயான்னு கூப்பிட்றது தான் முறை இப்போ, ஐயா இல்லைனா அப்பான்னு சொல்லுவேன். நான் அவர்கிட்டேருந்து பார்த்து கற்றுக்கிட்டு தான் இந்த வெள்ளை சட்டை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்பயுமே வெள்ளை சட்டை தான் போடுவாங்க. கையில் வாட்ச் போட கட்ட மாட்டாங்க, செயின் போட மாட்டாங்க. நானும் அவங்கள்ட்டேருந்து ஃபாலோ பண்ண விஷயந்தான் அந்த காலத்துலேருந்து. அவங்க பையன் 2 பேர் இருக்கல, அவங்க மனைவி கூட வீட்டில் இருக்காங்க, அவங்க பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க. நீ என்கிட்ட சாவியை கொடுக்குறாங்க. டே இதில் போய் இந்த மில்லு பணத்தை போய் நீ எடுத்துட்டு வாடா, எந்த மில்லு எந்த கலர் அப்படின்னு கேட்குறேன். அவர் சொல்கிறார் வெள்ளை கலர் பையில் எடுத்துட்டு வாங்குறார். வெள்ளை கலரில் பையில் இருக்கிற பணத்தை மட்டும் எடுத்துட்டு வான்னு சொன்னோன்னே அவங்க பையன் 2 பேத்துக்கு செம்ம கோவம் ஆயிடுச்சு.
என்ன ஆயிடுச்சு, செம்ம கோவம், காண்டு, செம்ம காண்டு. ஏன்னா அந்த பயல்கிட்ட சாவியை கொடுத்து, நம்ம வேலைக்கார பயல்கிட்ட, வேலைக்கார பையன் தானே, நம்ம வேலைக்காரன் தானே, நம்ம என்ன பெரிய முதலாளியா, வேலைக்கார பயல்கிட்ட போய் சாவியை கொடுத்து இந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. நம்ம பெத்த புள்ள 2 பேர் இருக்கோம். ஆனால் அம்மாட்ட கூட வீட்டில் ஃபோன் பண்ணி சாவி, அம்மா யாருக்குமே சாவி கிடையாது, அவர்கிட்ட மட்டும் தான் இடுப்பில் சாவி வச்சுருப்பேன். நானும் அந்த பழக்கத்தில் உள்ளவன், ஒரு டைம் வரைக்கும் இடுப்பில் தான் சாவி வச்சுருப்பேன். சாவி எடுத்து கொடுத்து பணத்தை எடுத்துட்டு வாங்குறாரு. நான் போய் அங்கே போய் பார்த்தோன்னா கட்டில் பார்த்தீங்கன்னா பீரோவில் திறந்தீங்கன்னா நீங்கள் பயந்து போயிருவீங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் பையில் பணம் இருக்கும், அப்படியே சாக்கு பையில். அடுத்தது மஞ்சள் கலர் பையில் சாக்கு பணம் இருக்கும், மஞ்சள் கலர் பை. அப்புறம் சிகப்பு கலர் பை, அப்புறம் பச்சை கலர் பை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாக்கு பையிலே பணம் இருக்கும். அந்த சாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த பையிலே பணம் இருக்கும். அதில் போய் நான் அந்த கை கலர் சொல்கிறாள், அந்த பையில மட்டும் கரெக்டாக 2 கட்டு எடுத்துகிட்டு வரனாரு. அத்தனை கட்டு எடுத்து சொல்கிறோம், அது எத்தனை கட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன். தான் குடும்பத்தில் உள்ள பையன்களுக்கு சாவி கொடுக்கல, பெரிய பையனுக்கு சாவி கொடுக்கல, சின்ன பையனுக்கு சாவி கொடுக்கல, அவங்க மனைவிட்ட சாவி கொடுக்கல, அவங்க பொண்ணுகிட்ட சாவி கொடுத்து எடுக்க சொல்ல. 2 பொண்ணு இருக்குது, 2 பையன், மனைவி, மருமக இருக்கா, எல்லாருமே இருக்காங்க. ஏன் சார் இப்படி உங்கள்கிட்ட மட்டும் சாவி கொடுத்து எடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாமே என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம வெளித்தோற்றத்தை பார்த்துட்டு, மனிதனுடைய வெளித்தோற்றத்தை பார்த்துட்டு நம்ம தான் பெரிய அப்பா டக்கரு டப்பா டக்கருன்னு நினச்சிக்கிறோம். சார் பயங்கரமாக ஸ்டைலிஷாக இருக்கார் சார். உண்மையிலே அழகு என்பது என்னன்னு தெரிஞ்சால் நம்ம என்ன நினைப்போம்னா, தோற்றத்தை பார்த்து அழகு இல்லை, நம்மளுடைய நடத்தை தான் ரெண்டாவது விஷயம். முதல் விஷயம் நேர்மை, ரெண்டாவது விஷயம் நடத்தை. நம்ம என்ன நடக்கிறோமோ அதுதான் நம்ம விஷயம். மூணாவது என்ன தெரியுங்களா? நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் குணங்கள். இந்த மூணுமே ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம், முதல் விஷயம் நேர்மை, ரெண்டாவது விஷயம் நல் நடத்தை, மூணாவது விஷயம் குணம். ஒரு மனிதன் வாழ்க்கையில பெரிய லெவல்ல ஜெயிக்கணும், வெளியுள்ள அழகை பார்க்கக்கூடாது, நேர்மையா இருக்கணும். நான் வந்து ஒரு டயத்தில் பார்க்குறேன், அவங்க வீடு கட்டையில் ஒரு இடத்துல 95ல் 1995ல வீடு கட்டையில் நான் என்ன பண்ணேன்னா, ஜெய்ப்பூரில் போய் மார்பிள்ஸ் வாங்கிட்டு வரேன். பாண்டிச்சேரியில் போய் எல்லா ஜாமானும் ஜாமான் வந்து நான் ஒரு கடையில் போய் 10 கடையில் விசாரிப்பேன், எந்த கடை விலை கம்மியாக இருக்கோ அந்த கடையில் போய் வாங்குவேன் நான். அப்போ வந்து டாக்டர் மகேந்திரவர்மன் மாருதி ஹாஸ்பிட்டல் ஓனருக்கு ஒரு லாரி எடுத்துகிட்டு வரேன். யார் எனக்கு ஃப்ரெண்டுனா, இந்த டெல்லியில் உள்ள கலெக்டர் ஃப்ரெண்டு மூலிமா நான் போய், அவர் வந்து சென்ட்ரல் எக்ஸஸில் இருந்தார்.
ஆர்கே மார்பிள்ஸ், அவர் ஹெலிகாப்டர் தான் வந்து இறங்குவார். ஆர்கே மார்பிள்ஸ் அவர்கிட்ட போய் நான் மார்பிள்ஸ் வாங்க போகிறேன். அப்போ என்னை நம்பி தான் பணம் கொடுக்குறாரு. நான் போய் லோடு எடுத்து வர சாமர்த்தியக்காரன். ஜெய்ப்பூர்லேருந்து டோல், அவ்வளோ டோல் இருக்கும். அந்த டோலில் எல்லா டோல்லையும் பணம் கட்டினேன். சாமர்த்தியமாக அதை ஜம்ப் பண்ணி தூக்கிட்டு வருவேன் நான். அப்போ இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு நான் ஒரு சில விஷயங்கள்லாம் பார்க்கல. கட்டுமானம் கட்டி வீடு கட்டுறேன் அன்னைக்கு. அப்போ நான் நேர்மையாக இருந்தது தான் ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சிருக்கு. நான் அதில் கண்டுபிட்டேன். எப்படி கண்டுக்கிட்டேன் அப்படின்னா, இவரே வந்து 10,000க்கு 10,200 ரூபா கொடுத்து என்னை செக் பண்ணியிருக்காரு. மூணாவது விஷயம், 5,000 ரூபாய்க்கு 4,900 ரூபா இவரே கொடுத்து என்னை செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்மள்ட்ட நம்ம நேர்மையாக இருந்ததுனால தான் நம்மள்ட்ட சாவி கொடுத்துருக்காரு. அப்போ அவங்க வீட்டில் உள்ள பையன்கள்ட்ட சாவி கொடுக்கல, மனைவிட்ட சாவி கொடுக்கல, பொண்ணுங்கள்ட்ட சாவி கொடுக்கல, மருமகள்கிட்ட சாவி கொடுக்கல. அவர் வீட்டில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம வந்து யூகிச்சு நம்மள்ட்ட நம்ம நேர்மை இருந்ததுனால நிச்சயமாக நம்மள்ட்ட என்ன பண்ணுறாரு, நம்ம நடந்துக்கிட்ட நடத்தை. ஒரு மனிதன் பெரிய லெவலில் வெற்றி பெறணும், அவன் வெளித்தோற்றத்தை பார்த்து யாருமே மயங்கிடக்கூடாது. நிச்சயமாக அவனுடைய நன்னடத்தை. நான் அந்த இடத்துல பணம் கூட இருக்கல, பணம் கூட இருக்குப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றேன். குறைவாக இருக்கல, அப்பா நான் குறைவாக இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். குறைவாக இருக்கும்போது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என் பேரில் 10 எழுதிக்குன்னு சொல்லிடுறேன். என் பேரில் 10 எழுதிட்டாரு. அப்போ நம்மளுடைய குணாதிசயங்கள். அப்புறம் அடுத்தவங்க பொருள் மேலே நம்ம ஆசைப்படக்கூடாது. நாலாவது விஷயம் என்னன்னா, நம்ம அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அப்போ இதுதான் உண்மை. அப்போ அடுத்த, அதாவது நேர்மை, நன்னடத்தை, குணம். அப்புறம் நான் சொல்லக்கூடிய விஷயம், அடுத்தவங்க பொருள் மேலே ஆசை வைக்கக்கூடாது. நம்ம அடுத்தது நம்ம உழைத்தால் நிச்சயமாக நம்மளுக்கு பணம் வருங்கிற நம்பிக்கை தான். தன்னம்பிக்கையோட நம்ம முதலாளி நம்மளை எப்படியும் காப்பாற்றுவாங்களே. நான் வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து எனக்கு தொழில் பண்ண வச்சார் என்னுடைய முதலாளி. அந்த 10,000 தான் எனக்கு 10 கோடியை உருவாக்கின விஷயமே. அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நீங்கள் வந்து முகத்தோற்றத்தை பார்த்து ஏமாந்துடணுமான்னு கேட்டால் நிச்சயமாக ஏமாறக்கூடாது. முகத்தோற்றம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை தோக்கடிக்க வச்சிடும். நிச்சயமாக ஒரு இடத்துல நன்னடத்தை, அதுக்கப்புறம் நல்ல குணாதிசயங்கள், நேர்மையாக நடந்துக்கணும் சார். நேர்மை தான் மிகப்பெரிய லெவலில் வெற்றியை உருவாக்குன்னு நான் சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் எனக்கு 35 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய முதலாளி கொடுத்த 10,000 தான் இன்றைக்கி எனக்கு 10 கோடியை உருவாக்கின விஷயம். அப்போ என் முதலாளி வந்து என் வீட்டில், அவர் வீட்டில் அவர் மனைவியை நம்பலை, அவர் மருமகளை நம்பலை, மகனை நம்பலை, ஆனால் என்னட்டா சாவி கொடுத்து அவர் வீட்டில் உள்ள பீரோவில் பணம் எடுக்க வச்சாங்கன்னா இதுதான். அப்போ நம்ம எல்லாருமே என்ன புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்துலனா, நம்ம நன்னடத்தைய நேர்மையாக இருக்கணுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். வெளியில் அழகு தோற்றத்தை பார்த்து ஏமாந்துடக்கூடாது. இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் நேரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். Thank you very much.